one2one ஆன்மீக நேயர்களுக்கு தாரண்யாவின் அன்பு வணக்கங்கள். பூரம் நட்சத்திரத்தை பத்தி கடந்த நிகழ்ச்சியில பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில உத்திரம் நட்சத்திரத்தின் பலன்களை பார்க்கலாம். உத்திர நட்சத்திரத்தை பத்தி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
உத்திரம் நட்சத்திரத்தோட பலன்களை பத்தி சொல்லுங்க சார்.
உத்திர நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே கம்பீரமாக அணுகி அதை சாதுரியமாக முடிக்கிறது. அதாவது காரியம் முக்கியமாக வீரியம் முக்கியமாக அப்படின்னு நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் கேட்குறோம் இல்லையா? காரியம்தான் முக்கியம், அதையும் வீரியத்தோடு செஞ்சு முடிக்கிறது ஒரு சிறப்பு இல்லையா? அதனால தான் வந்து உத்திர நட்சத்திரம் அப்படின்னாலே கம்பீரமாக ஒரு விஷயத்தை அணுகி ரொம்ப சாதுரியமாக முடித்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறாங்கல்ல, இதுதான் உத்திர நட்சத்திரத்தோட சிறப்பு. உத்திர நட்சத்திரத்தோட முதல் பாதம் மட்டும் சிம்ம ராசியில் இருக்கும். அப்புறம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம்லாம் கன்னி ராசியில் இருக்கும். அதனால் சிம்ம ராசிக்கு உரிய சூரியனுடைய குணாதிசயங்கள் கம்பீரம், கௌரவம் இதெல்லாம் அதுக்கு இருக்கும். இன்னொரு பக்கம் கன்னி ராசிக்கே உரிய சாதுரியம் இருக்கும். கன்னி ராசின்னா புதன் இல்லையா? அப்போ புதனுக்குரிய சாதுரியமும் இருக்கும். இங்கே தான் நீங்கள் கவனமாக பார்க்கணும். இப்போது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் அதுக்குள்ள அதிதேவதைகள், அதுக்குள்ள பிறந்தவர்கள் அப்படின்னு பேசிட்டு வருவோம்ல. மகாபாரதம் அப்படிங்கிறது புராண கதையாக இருந்தால் கூட வில்லுக்கு விஜயன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ வில்லுக்கு விஜயன் அப்படின்னு சொல்லும்போது அர்ஜுனன் வந்து உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதா ஒரு ஐதீகம், அதாவது புராணங்களில் சொல்லப்பட்டுட்டு வருது. அப்படி சொல்லிட்டு வரும்போது இந்த அர்ஜுனனோட கேரக்டர்ஸை எடுத்துக்கோ. அர்ஜுனன் எப்படி இருப்பாங்க? அர்ஜுனன் வந்து மிகச்சிறந்த வில்லாளன் இல்லையா? அகிலத்தின் மிகச்சிறந்த வில்லாளன் அர்ஜுனன் தானே. சிவனே வந்து அவர்கிட்ட போட்டி போட்டுட்டு மாறு வேடத்தில் வந்து வேடன் வேஷத்தில் வந்து போட்டி போடுவார். அப்படியே வந்து கடைசியாக தோத்த பிறகு தான் சிவன் அப்படிங்கிறதே தெரியும்ல. அப்புறம் முடிஞ்சோடனே சிவன் சொல்லுவார், வில்லுக்கு விஜயன் தானே, அவனோட மோதினது தான் உடம்பு இந்த வலி வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சில புராணங்கள் எழுதப்பட்டிருக்கும். அப்போ மிகச்சிறந்த வில்லாளன், அப்போ மிகப்பெரிய வீரர்களாக இருப்பாங்க. இதையும் தாண்டி ஏதாவது ஒரு கலைத்திறன் அவங்கள்ட்ட குடிகொண்டிருக்கும். கலைத்திறன்னா அற்புதமான வீரர்களாக இருப்பாங்க, உட்காந்து வயலின் வாசிப்பாங்க, வீணை வாசிப்பாங்க, அந்த மாதிரி ஒரு அற்புதமான கலை இருக்கும். நீங்கள் மகாபாரதத்திலே பார்த்துட்டு வரும்போது அர்ஜுனன் வந்து சொல்லுவோம்ல, திரௌபதியை மணக்கும் போது எவ்வளோ பெரிய அந்த வில் வித்தையை காட்டி மணந்துட்டு வருவான். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தா உட்காந்து வீணையை வாசிச்சுட்டு உட்காந்துருப்போம். அதாவது இந்த ரெண்டு திறமைகளும் அவங்கள்ட்ட நிறைந்து இருக்கும். அதாவது ராகுல சாங்கிருத்தியாயின்னு ஒரு அறிஞர் சொல்லுவார், இப்போ ஒரு மனுஷன் வந்து உலகத்தில் எந்த மூலையில் போனாலும் பொழைச்சிக்கணும்ல, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு ஒரு தொழில் தெரியணும். இந்த தொழிலுக்கான தேவை அங்கங்கே இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு வந்து ஹேர் கட்டிங் பண்ண தெரியும் அப்படின்னு வச்சுக்கோயேன். இப்போ ஹேர் கட்டிங் பண்ணக்கூடிய உபகரணங்கள் என்னென்ன இருக்கும், அதை வந்து ஒரு பாக்கெட்டில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம்ல, ஒரு பையில் சுற்றி எடுத்துகிட்டு போயிடலாம்ல. எனக்கு ரோடு ரோலர் தான் ஓட்ட தெரியும்னா ரோடு ரோலர் ஓட்டுற அளவுக்கு எங்கே போய் எடுத்துகிட்டு போக முடியும்? அதனால் அந்த மாதிரி ஒரு தொழில் தெரிஞ்சுக்கிட்டால் இந்த தொழிலுக்கு உலகம் முழுக்க தேவை இருக்கும்ல, எல்லாருக்கும் ஹேர் கட்டிங் பண்ணி தானே ஆகணும். அப்போ அந்த மாதிரி ஒரு தொழிலை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உலகத்தில், அதாவது ஒரு உதாரணம், இது மாதிரி பல தொழில்கள் இருக்குது. அப்போ உலகம் முழுக்க போனால் பொழைச்சிக்கலாம் இல்லையா? அதே போல் உலக நாடுகள் முழுக்க நம்ம தமிழாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு ஒரு மொழி பேசுவாங்க, ஒரு ஒரு நாட்டில் ஒரு மொழி பேசுவாங்கல்ல. இந்த இனம், மொழி, நிலப்பரப்பு இதையெல்லாம் கடந்து அடுத்த மனிதர்களோட இந்த மனிதர் எப்படி உறவு கொள்வது, நம்மளை பார்த்து ஒருத்தவங்களை திரும்பி பார்க்க வைக்கணும். அப்போது ரோட்டு ஓரமாக உட்காந்துட்டு ஒரு படம் போட்டு உட்காந்தோம்னா தாமரை பூ போடலாம், என் ரோஜா பூ போடலாம், சாமி படம் போடலாம். இந்த படத்தை போட்டுன்னு நின்று அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்கல்ல. இப்போ கூட நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம்ல, ஒரு ரோட்டுக்கு நடுவில் பள்ளம் வெட்டின மாதிரி ஒருத்தன் படம் வரைஞ்சி வச்சுருவான். அங்கேருந்து வர்றவன் காரை நிறுத்திட்டு அங்கேயே நிற்கிறான்ல. இது ஒரு கலை தானே. அப்போ இந்த மாதிரி ஒரு கலை தெரிஞ்சால் அதை வரைஞ்சவங்களை வந்து மொழி தெரியாது, ஆனால் அங்கே நின்றுட்டு பாராட்டுவாங்கல்ல. அதே போல் ஒரு புல்லாங்குழல் எடுத்து ஒருத்தன் வாசித்தான்னு வச்சுக்கோங்க, புல்லாங்குழலுக்கு இசைக்கு மொழி ஏது எல்லாருக்கும் தெரியும்ல. அவன் யாருன்னு தெரியலன்னா கூட போய் தட்டி கொடுப்பாங்கல்ல. அப்போது உலகத்தில் எந்த மூலையில் போனாலும் பிழைச்சிக்கிற அளவுக்கு ஒருத்தனுக்கு ஒரு கைத்தொழில் தெரிஞ்சிருக்கணும். அந்த தொழிலுக்கு உலகம் முழுக்க தேவை இருக்கணும். அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸுக்கு தூக்கிறதுக்கு தனியாக ஒரு ஆளை வச்சு எடுத்துகிட்டு போகணுங்கிற சூழ்நிலை இருக்கக்கூடாது. இது முதல் பார்ட்டு. அடுத்தது, உலகத்தில் எந்த மூலையில் போனாலும் அந்தந்த மாட்டு மக்களுக்கு நமக்கு ஒரு உறவு ஏற்படுறதுக்கு ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்படி சொல்கிறாங்கல்ல, இதுதான் கன்னிராசி உத்திர நட்சத்திரத்தில் சிறப்பான குவாலிட்டி. வீரம் இருக்கும், சாதுரியம் இருக்கும். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, அர்ஜுனனை வந்து இதுக்கு ரொம்ப உதாரணமாக சொல்கிறாங்க. அர்ஜுனன் வந்து மிகப்பெரிய வில்வித்தைக்காரன், அதை தாண்டி வந்து கலைநயம் மிக்கவன். அப்புறம் என்ன சொல்லுவாங்க, எல்லா பொண்ணுங்களும் அர்ஜுனனை பார்த்து ஆசைப்படும் இல்லையா? கிட்டத்தட்ட கன்னிராசியில் இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அது கன்னிராசி எல்லா நட்சத்திரமும் அழகாக தான் இருப்பாங்க. அது அழகுன்னா அந்த இடத்துல தோற்றத்தை மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு பிடிக்க அந்த கேரக்டர் அனைவரையும் இந்த ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கும். அப்போ அந்த உத்திர நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா அவங்க வந்து உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் அவங்கள்ட்ட வந்து மற்றவங்க அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு குணம் இயல்பாக இருக்கும். அதனால் இதுதான் உத்திர நட்சத்திரத்தோட ஸ்பெஷாலிட்டி. அதனால தான் அர்ஜுனனை உதாரணமாக சொல்கிறது. அப்புறம் இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்போதுமே ஒரு குரு வேணும், கூட இருக்கணும் அவங்களுக்கு. அதாவது இது வந்து சொல்லுவாங்கள்ல, மிகப்பெரிய பலம் வாய்ந்தவன், இந்த பலத்தை வந்து கட்டுப்படுத்தணும்ல, அதை ரெகுலேட் பண்ணுறது இல்லை, அதுக்கு வந்து ஒரு குரு வேணும். குரு இருந்தாருன்னா அவங்க சொல்கிறத அவங்க கேட்டுக்குவாங்க. அப்போ இதில் யார் சரியான குருவாக வருவாங்கன்னு பார்க்கும்போது மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வருவார் இல்லையா? கிருஷ்ணரும் அர்ஜுனனும் சேர்ந்து இருக்கிற நாட்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும் கடைசி வரைக்கும். அந்த படத்தில் கூட இந்த டயலாக் சொல்லுவாங்கள்ல, கிருஷ்ணா உனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு ஒன்று மட்டும்தான் தெரியும்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி அவங்களுக்கு குரு பக்தி அதிகமாக இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள யாராவது ஒருத்தவங்க உட்காந்து ரெகுலேட் பண்ணாங்கன்னா அவங்க ஒரு நல்ல மாஸ்டர் வேணும் அவங்களுக்கு, ஒரு குரு. அப்படி அமைஞ்சிட்டாங்கன்னா உலகத்தில் என்ன டாஸ்க்கை கொடுத்தாலும் அவங்க வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பாங்க. நம்ம ஏற்கனவே பல நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கோம் இல்லையா, கன்னிராசிக்கும் ரிஷபராசிக்கும் அப்படி ஒரு ஈர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. அப்போ கன்னிராசிங்கிறது வந்து அர்ஜுனன், ரிஷபராசிங்கிறது கிருஷ்ணர். இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இல்லையா. அப்போ இந்த ரெண்டு ஈர்ப்பு தான் அவங்கள ரெண்டு பேரும் ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சு. கிருஷ்ணர் எத்தனை நாள் தன்னோட மனைவியோட வந்தார், அர்ஜுனன் எத்தனை நாள் தன்னோட மனைவியாக இருந்தாருங்க, அதெல்லாம் பார்க்குறத விட கிருஷ்ணரும் அர்ஜுனனும் எத்தனை பேர் சேர்ந்துருந்தாங்கன்னு பார்த்தா அதுதான் மகாபாரதம். கடைசியாக வந்து கீதா உபதேசம் வர்ற வரைக்கும் அர்ஜுனனுக்கு போதிக்கிறது தானே. அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இருக்கும். அடுத்தது பலம் பலவீனம் நிறைய பேர் இருக்கும் இல்லையா? நிறைய பேர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுறாங்கல்ல, இவங்களுக்கு வந்து உத்திர நட்சத்திரம் அதிகமாக இருக்கும். உத்திர நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்க நிறைய பேர் லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் எல்லாரும் அப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. இவங்க வந்து அழகானவர்கள், பார்க்குறவங்களெல்லாம் கவர்ந்து இழுக்கக்கூடியவங்க, வீரமானவர்கள், திறமையானவர்கள். அதையும் தாண்டி என்னதான் புத்திசாலித்தனம் இருந்தால் கூட கொஞ்சம் இரக்க சுபாவம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது சிம்ம ராசியில் உள்ள உத்திர நட்சத்திரத்தை விட கன்னி ராசியில் உள்ள உத்திர நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் இரக்க சுபாவம் அதிகம். இவங்களை கரெக்டாக எங்கே பார்க்கலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ உத்திர நட்சத்திரக்காரங்க வந்து வீடுகள்லாம் நிறைய இருந்து சொந்த வீடு வச்சு வாடகை விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாடகையை அவங்களால ஒழுங்காக வசூல் பண்ணிக்க மாட்டாங்க, வசூல் பண்ண தெரியாது. போவாங்க, போனோன்னே அந்த வாடகை வீட்டில் அந்த கரெக்டாக என்னது 5 தேதி ஆச்சுன்னு வாடகை கொடுக்கலையே அப்படின்னு பேசும்போது, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை சார், ஊரில் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, பையனுக்கு அட்மிஷன், இப்படி ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சுக்கேன், அவங்களுக்கு பார்க்குறதுக்கு பாவமாக இருக்கும். சரி சரி அடுத்த மாதம் சேர்த்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இவங்களை திரும்பி வந்துடுவாங்க. அதே போல் இவங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குல்ல, இதை அவங்க அதிகமாக இவங்க யூஸ் பண்ணிக்க தெரியாது. இருந்தால் கூட அப்படி அப்படியே அது பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கும். இவங்க வந்து அந்த ஓன் திறமையில் மேலே வர்றதுக்கு தான் அதிகமாக விரும்புவாங்க. இது வந்து உத்திர நட்சத்திரத்தோட ஒரு நல்ல கேரக்டர். ஏற்கனவே சொன்னோம், அழகு, அறிவு, கம்பீரம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சாதுரியம், இது எல்லாமே அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். குரு பக்தியும் அதிகமாக இருக்கும். உத்திர நட்சத்திரத்தோட அதிதேவதை வந்து சூரியன், பரிகார தெய்வம் வந்து சிவன். உத்திர நட்சத்திரத்துக்கு உரிய மரம் வந்து அலரி மரம். அதான் நம்ம அரளின்னு சொல்கிறோம்ல, அரளி அலரி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இது சூரியனுடைய நட்சத்திரங்கும்போது உத்திர நட்சத்திரத்துக்கு உரிய மலர் வந்து செந்தாமரை தான். உத்திர நட்சத்திரத்துக்கு உரிய விலங்கு வந்து ஆண் எருது. இதிலே பார்த்தீங்கன்னா ஆண் பெண் பார்க்கணும், அதான ஆண் எருது. இதுக்குரிய பறவை வந்து மரங்கொத்தி. அதனால தான் மரங்கொத்தி குருவியை மாதிரி மற்றவங்களோட மனசை ஈஸியாக குத்திட்டு போயிடுவாங்க இவங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் இந்த கன்னிராசிக்கு இது உரிய சிறப்பு. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து டே டோ பா பி அப்படிங்கிற பேரில் முதல் எழுத்து கொண்டவர்களாக வைப்பாங்க. இந்த டே டோன்லாம் இருக்க வேணாம், தே தோன்னு கூட வச்சுக்கலாம். தேவராஜ் அப்படின்னு வைக்கிறோம்ல, தேவா, இந்த மாதிரி அந்த மாதிரி கூட அந்த எழுத்தில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எழுத்துக்களை முதல் எழுத்துக்களாக கொண்டவங்களும் அந்த உத்திர நட்சத்திரத்தோட கேரக்டரை நிரம்பியவர்களாக இருப்பாங்க. நம்ம உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து அவங்கள தொழில் வணிகத்துக்கான லோகோவாக வந்து பார்த்திங்கன்னா கட்டில், மெத்தை இது போன்ற விஷயங்களை அவங்க லோகோவாக பயன்படுத்தலாம். குறிப்பாக உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதுனால நட்சத்திர நாயகன் சூரியன் நல்ல இடங்களில் இருக்கா, கெட்டு போகாமல் இருக்கா, மறைந்துடாமல் இருக்கா அப்படின்னு பார்த்து அது மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்க தான் சூரியன் கெட்டு விடாத காலகட்டத்தில் சூரியன் வந்து நல்ல நிலையில் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் தான் இந்த லோகோக்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். காகபூஜண்டர் வந்து உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னு சொல்கிறதுனால உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காகபூஜண்டரோட ஜீவ சமாதியை வழிபடலாம். காகபூஜண்டரோட ஜீவ சமாதி வந்து திருச்சி மாநகரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய உறையூரில் ஒரு ஜீவ சமாதி இருக்குது. அதை விட்டிங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த சின்ன சேலம் பக்கத்தில் தென் பொன்பரப்பிங்கிற ஒரு சிவன் கோயிலில் இந்த காகபூஜண்டரோட ஜீவ சமாதி இருக்குது, அங்கேயும் சென்று வழிபடலாம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க லால்குடிக்கு அருகே இருக்கக்கூடிய இடையாற்று மங்கலம் அப்படிங்கிற ஊரில் உள்ள மங்களேஸ்வரர் சிவன் கோயில் வந்து அவங்களுக்கு உகந்த தெய்வம். உங்களுடைய பிறந்த நட்சத்திர தினம் அல்லது மற்ற நாட்களில் வரக்கூடிய உங்கள் நட்சத்திர தினத்தன்னைக்கு அங்கே போய் நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்களுடைய அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்வதற்கு எள்ளை வந்து தானமாக கொடுக்கலாம். எள் தானத்தை யாரும் வாங்க மாட்டாங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால் கோயில் அந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு தேவையான எள்ளை தானமாக வழங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. இதை தான் பண்டைய ஜோதிட நூல்கள் ரொம்ப தெளிவாக சொல்லுது.
இந்த நிகழ்ச்சியில உத்திரம் நட்சத்திரத்தின் பலன்களை பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில அஸ்தம் நட்சத்திரத்தின் பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.